சற்றுமுன் தமிழக அரசியலில் யாரும் எதிர்பார்க்காத அதிரடி திருப்பம். தவெக தலைவர் விஜயை சந்தித்த rahul gandhi பெரும் பரபரப்பு. அதாவது தமிழக அரசியல் களம் தற்போது திமுக மற்றும் Congress கட்சிகளுக்கு இடையிலான மோதலால் பெரும் பரபரப்பை சந்தித்து வருகிறது. பல ஆண்டுகளாக நீடித்து வந்த இந்த திடமான கூட்டணியில் தற்போது விரிசல் விழ தொடங்கியுள்ளதை டெல்லியில் நேற்று நடைபெற்ற Congress உயர்மட்ட குழு கூட்டம் உறுதிப்படுத்தி விட்டது. தமிழ்நாடு Congress கமிட்டியின் முக்கிய தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்தும் திமுக கூட்டணியில் நீடிப்பதா அல்லது வெளியேறுவதா என்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக மாணிக்கம் தாக்கூர் போன்ற தலைவர்கள் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையை தீவிரமாக முன்வைத்து வருவது திமுக தலைமைக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஊடகங்கள் இந்த உரசலை வெளிப்படையாக விவாதிக்காவிட்டாலும் திரைக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் நிகழ்வதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. சமீபத்தில் தமிழக Congress நிர்வாகிகள் rahul gandhi மற்றும் மல்லிகார்ஜுனா கார்கே ஆகியோருக்கு அனுப்பியுள்ள கடிதம் திமுக கூட்டணியில் நிலவும் கசப்புணர்வை அம்பலப்படுத்தி இருக்கிறது. அந்த கடிதத்தில் திமுக கூட்டணியை முறித்துக் கொள்ள வேண்டியதற்கான காரணங்களாக சில முக்கிய கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு இருக்கின்றன. குறிப்பாக திமுகவின் தீவிரமான சனாதன மற்றும் இந்துத்துவா எதிர்ப்பு நிலைப்பாடு வட மாநிலங்களில் Congress இன் வெற்றியை கடுமையாக பாதிக்கிறது என்பது அவர்களின் பிரதான குற்றச்சாட்டாக இருக்கிறது. மேலும் திமுக வெளிப்படையாக இந்தி திணிப்பை எதிர்ப்பதாக கூறினாலும் அவர்களின் அணுகுமுறை இந்தி மொழிக்கு எதிராக இருக்கிறது என்று சித்தரிக்கப்படுவதால் வட மாநிலங்களில் உள்ள இந்தி பேசும் மக்கள் Congress கட்சியை ஒரு எதிரியாக பார்க்க தொடங்கிவிட்டனர். இது தேசிய அளவில் Congress உக்கு பின்னடைவை ஏற்படுத்துவதாக மாநில நிர்வாகிகள் கருதுகின்றனர். மேலும் Congress மேலிடம் தற்போது திமுகவின் நகர்வுகளை மிகவும் எச்சரிக்கையுடன் கவனித்து வருகிறது. திமுக ஒரு அதிகாரத்தை மையமாக கொண்ட கட்சி என்பதால் தேசிய அளவில் அதிகாரத்தை பெறுவதற்காக அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் பாஜகவை நோக்கி நகரக்கூடும் என்ற அச்சமும் Congress கட்சிக்கு ஏற்பட்டு இருக்கிறது. குறிப்பாக 2019 மற்றும் 2024 மக்களவை தேர்தல்களில் திமுக முழுமையான வெற்றியை பெற்றும் தேசிய அளவில் அதிகாரத்தை ருசிக்க முடியாமல் போன ஏக்கம் Congress தலைவர்களுக்கு இருக்கிறது. இதனால் 2029 பாஜகவுடன் கைகோர்த்து டெல்லியில் அதிகாரத்தை பெற ஸ்டாலின் தலைமையிலான திமுக முயலலாம் என்று Congress தலைவர்கள் சந்தேகப்பட்டு வருகின்றனர். எனவேதான் திமுகவை இந்துக்களுக்கும் வடமாநில மக்களுக்கும் எதிரான கட்சியாக எஸ்டாப்ளிஷ் செய்வதன் மூலம் பாஜகவிற்கும் திமுகவிற்கும் இடையே ஒரு தடையை உருவாக்க Congress திட்டமிடுகிறது என்ற தகவலும் கசிந்து வருகிறது. மறுபுறம் திமுகவுடனான கூட்டணியை முறித்துக் கொண்டு நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சியுடன் கூட்டணி அமைப்பது குறித்து Congress தீவிரமாக யோசித்து வருகிறது. சமீபத்திய கருத்து கணிப்புகள் விஜய்க்கு தமிழகத்தில் கணிசமான ஆதரவு இருப்பதை உறுதிப்படுத்துவது Congress உக்கு நம்பிக்கையை அளித்திருக்கிறது. தவெகவுடன் இணைவதன் மூலம் Congress கட்சியை அடிமட்ட அளவில் மீண்டும் வலுப்படுத்த முடியும் என்றும் திமுகவின் மேலாதிக்கத்திலிருந்து விடுபடலாம் என்றும் நிர்வாகிகள் ராகுல் காந்தியிடம் வலியுறுத்தி வருகின்றனர். தமிழகத்தில் தற்போது திமுக அரசுக்கு எதிராக நிலவும் ஒரு விதமான அதிருப்தி நிலை Congress இன் வளர்ச்சியையும் பாதிப்பதாக நிர்வாகிகள் கவலை தெரிவிக்கின்றனர். திமுகவின் செயல்பாடுகளால் வரும் அவமானங்களை சுமக்க விரும்பாத பல இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட்டணியை விட்டு வெளியேற துடிக்கின்றனர். மூத்த தலைவர்களில் ஒரு சிலர் மட்டுமே திமுகவுடன் இணக்கமாக இருக்க விரும்புவதாகவும் அவர்கள் ராகுல் காந்தியிடம் தவறான பிம்பத்தை கட்டமைப்பதாகவும் கடிதத்தில் குற்றம் சாட்டப்பட்டு இருக்கிறது. இந்த கடிதம் Congress கட்சியின் உட்கட்சி பூசலையும் திமுகவுடனான உறவில் ஏற்பட்டுள்ள கசப்பையும் மிக தெளிவாக காட்டுகிறது. 2026 தேர்தலில் திமுகவை சார்ந்து இருக்காமல் தனித்துவமான அரசியல் பாதையை வகுக்க வேண்டும் என்பதே தமிழக Congress தொண்டர்களின் தற்போதைய விருப்பமாக இருக்கிறது. எனவே தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதற்கான காலம் கனிந்து வருகிறது. திமுகவின் தேசிய ஆம்பிஷன் ஒரு புறமும் Congress இன் இருத்தலுக்கான போராட்டம் மறுபுறமும் இருக்க, vijay எனும் புதிய சக்தி இந்த சமன்பாட்டை மாற்றியமைக்க காத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. டெல்லியில் நேற்று எடுக்கப்பட்ட முடிவுகள் தமிழகத்தில் பல ஆண்டுகளாக இருந்து வந்த அரசியல் கூட்டணிகளை உடைக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக பாஜகவை நோக்கி நகருமா அல்லது Congress விஜயுடன் கைகோர்க்குமா என்ற கேள்வி தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. மேலும் திமுகவின் சனாதன எதிர்ப்பு மற்றும் ஹிந்தி எதிர்ப்பு கொள்கைகள் Congress உக்கு இந்திய அளவில் மைனஸாக இருப்பதாகவும் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறினால்தான் வட மாநிலங்களில் ஓட்டு கிடைக்கும் என்றும் Congress நிர்வாகிகள் ராகுல் காந்தியிடம் தெரிவித்து இருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயம் விஜயுடன் கூட்டணி சேர்ந்தால் தென்னிந்தியாவில் பலம் கிடைக்கும் என்றும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தினால் 2029இல் Congress ஆட்சிதான் என்று rahul gandhi மற்றும் பிரியங்கா காந்தி இருவரும் திட்டமிட்டு வருவதாகவும் தகவல் வெளிவந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் கடந்த 15 ஆண்டுகளாக மத்தியில் அதிகாரம் இல்லாமல் தவிக்கும் திமுக வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை தனது முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்க விரும்புகிறது. ஆனால் எங்களால் வெறும் கட்சி மட்டும் நடத்த முடியாது என்று வெளிப்படையாக பேசும் Congress தலைவர்கள் இம்முறை அமைச்சரவையில் இடம் பிடிக்காமல் பின் வாங்கப் போவதில்லை என்பதில் உறுதியாக இருக்கின்றனர். இது திமுகவிற்கு விடப்பட்ட நேரடி மிரட்டலாகவே பார்க்கப்படுகிறது. இந்த உரசல்களுக்கு மத்தியில் எங்களை விட்டு பிரிந்தால் அந்த 40 எம்பி தொகுதிகளையும் பாஜக கூட்டணிக்கு தாரை வார்க்க வேண்டியது இருக்கும் என்ற மறைமுக எச்சரிக்கையை திமுக தரப்பு Congress உக்கு விடுப்பதாக தெரிகிறது. அதாவது Congress கூட்டணியை முறித்தால் திமுக தனது பலத்தை நிரூபிக்க தேசிய அளவில் புதிய வியூகங்களை வகுக்கும். இதில் ஒரு அதிரடி திருப்பமாக 2029 மக்களவை தேர்தலில் திமுக பாஜகவுடன் கைகோர்க்கும் என்ற விவாதமும் அரசியல் வட்டாரங்களில் அனல் பறக்க தொடங்கியுள்ளது. 1999இல் வாஜ்பாய் காலத்தில் பாஜகவுடன் கூட்டணி வைத்த வரலாற்றை கொண்ட திமுக தனது நேஷனல் ஆம்பிஷனை நிறைவேற்ற மீண்டும் ஒரு முறை டெல்லியை நோக்கி தன் பார்வையை திருப்ப வாய்ப்பு இருக்கிறது. Congress மேலிடத்தை சந்திக்க சென்றுள்ள மாணிக்கம் தாக்கூர் போன்ற தலைவர்கள் தொண்டர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று ஒற்றை காலில் நிற்கின்றனர். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் Congress உக்கு ஒரு மாற்று தேர்வாக தென்படுவதால் அதை ஒரு பேரம் பேசும் கருவியாக Congress பயன்படுத்துகிறது. ஆனால் எங்கள் கோட்டையில் யாருக்கும் பங்கு தரமாட்டோம் என்பதில் முதலமைச்சர் ஸ்டாலின் மிகவும் தீர்மானமாக இருக்கிறார். இவ்வளவு பிடிவாதமாக இருக்கும் திமுகவை வழிக்கு கொண்டு வர நினைத்து Congress வெளியேறினால் அது பாஜகவிற்குத்தான் சாதகமாக முடியும் என்பதை திமுக நன்கு அறியும். அதே சமயம் திமுகவின் இந்த மிரட்டல் Congress ஐ கட்டுப்படுத்துமா அல்லது கலகம் செய்ய வைக்குமா என்பதுதான் இப்போதைய கேள்வி. 15 ஆண்டுகளாக அதிகார பசி கொண்ட தொண்டர்களை திருப்திப்படுத்த முடியாமல் தவிக்கும் Congress இம்முறை பிடிவாதம் பிடித்தால் கூட்டணி உடைய வாய்ப்புகள் அதிகம். அப்படி ஒருவேளை கூட்டணி முறிந்தால் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக மற்ற கூட்டணி கட்சிகளுடன் களம் காணும். அதன் தொடர்ச்சியாக 2029இல் மத்தியில் ஒரு வலுவான கூட்டணியை அமைக்க திமுக பாஜகவை நோக்கி நகர்ந்தால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இது திராவிட அரசியலின் அடிப்படை தத்துவத்திற்கே சவாலாக அமையும் என்றாலும் அதிகாரம் என்ற இலக்கிற்காக அரசியல் கட்சிகள் எந்த எல்லைக்கும் செல்லும் என்பதற்கு தமிழக வரலாறு பல முறை சாட்சியாக இருந்திருக்கிறது.
பாஜகவும் திமுகவை நோக்கி தனது கரங்களை நீட்ட தயாராகவே இருக்கிறது. 2024இல் தனி பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் வரும் 2029இல் திமுக போன்ற ஒரு வலுவான பிராந்திய கட்சியின் ஆதரவு பாஜகவிற்கு தேவைப்படலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சி என்ற பிம்பத்தை உடைக்க ஸ்டாலின் எடுத்து வரும் முயற்சிகள் நாளை பாஜகவுடன் இணைவதற்கான அஸ்திவாரமாக கூட இருக்கலாம் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இதனால் Congress இற்கு இப்போது இரண்டு வழிகளே இருக்கிறது. ஒன்று, திமுக சொல்லும் இடங்களை பெற்றுக்கொண்டு அமைதியாக இருப்பது அல்லது கூட்டணியை முறித்துக் கொண்டு புதிய அரசியலை தொடங்குவது என இரண்டு வழிகள் தான் இருக்கிறது. ஆக மொத்தம் தமிழக அரசியலில் ஃப்ரெண்ட்லி மேட்ச் என்ற காலம் முடிந்து பவர் மேட்ச் தொடங்கிவிட்டது. திமுகவின் மிரட்டலும் Congress இன் அதிகார பசியும் ஒரு முச்சந்தியில் வந்து நிற்கின்றன. மேலும் rahul gandhi எடுக்கப் போகும் முடிவு 2026 சட்டமன்ற தேர்தலை மட்டுமல்ல, 2029 நாட்டின் தலைவிதியையும் தீர்மானிக்கப் போகிறது. ஒருவேளை திமுக தனது 15 ஆண்டு கால அதிகார இயக்கத்தை போக்கிக் கொள்ள ஒரு மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுத்தால் அது தமிழகத்தில் ஒரு புதிய அரசியல் சகாப்தத்தின் தொடக்கமாக இருக்கும். Congress ஐ விட்டு பிரிவது என்பது திமுகவிற்கு ஒரு தற்காலிக இழப்பாக தோன்றினாலும் நீண்டகால நோக்கில் டெல்லியில் ஆளுமை செலுத்துவதற்கான ஒரு ராஜதந்திர நகர்வாகவே அமையும் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். இந்த நிலையில்தான் இன்று Congress தலைவர் rahul gandhi தவெக தலைவர் விஜயை நேரில் சந்திக்க இருப்பதாக தமிழக அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திமுக Congress கூட்டணி தொடருமா இல்லை தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுமா என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.